Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG Squad. நான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பேசக்கூடிய டாபிக் வந்து ஒரு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட், ஒரு முக்கியமான கொஸ்டின் கூட வச்சுக்கலாம். வர வர நிறைய ஹீரோயின்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்காங்கன்னு நினைக்காது யோசிச்சிருக்கீங்களா? ரஷ்மிகா மந்தானாவா இருக்கட்டும், கெட்ரினா கைஃபா இருக்கட்டும், அனன்யா பாண்டேவா இருக்கட்டும், ஜான்வி கபூரா இருக்கட்டும், எந்த ஆக்ட்ரஸ்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க, பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி புருவம் இருக்கும் பாருங்க. ஃபேஸ் ஆப்வியஸாக வேற மாதிரி இருக்கும், பட் ஃபீச்சர்ஸ் வச்சு பாருங்களேன், புருவம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஐப்ரோஸ் இருக்கும், மூக்கு எல்லாருக்குமே கரெக்டாக ஷார்ப்பாக இருக்கும், லிப்ஸ் எல்லாருக்குமே கரெக்டாக திக்காக இருக்கும். எப்படி இதெல்லாம் பாசிபிளாக இருக்குது? எப்படி எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காங்க நாளாக நாளாக? அது போக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபோட்டோ வேறு எல்லாரும் போடுவாங்க. பிஃபோர் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் வேற யாரோ இருக்கிற மாதிரி இருக்கும், ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேற ஆளாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளும் வாழ்க்கையில் வளர்ந்து தான் வந்திருக்கோம், பட் நம்மளோட சின்ன வயசு ஃபோட்டோக்கும் நம்மளோட இப்போ இருக்கிற ஃபோட்டோக்கும் பார்த்தா ஏதாவது ரிசம்பிளன்ஸ் இருக்கும். இது கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷனா, என்னடா இது டிரான்ஸ்ஃபர்மேஷனா இல்லை டிரான்ஸ்ஃபரா வேற பாடிக்குள்ளங்கிற மாதிரி நிறைய டவுட் வர அளவுக்கு ஒரே மாதிரி எல்லாருமே இப்போ உருவாகிட்டு இருக்காங்களே அண்ட் எல்லாருமே பயங்கரமான டிரான்சிஷன் காமிக்கிறாங்களே, என்ன மேட்ருதுன்னு பார்த்தீங்கன்னா அதை தான் இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம். வெளி இது ஆக்ட்ரஸ்க்கு மட்டும் கிடையாது, ஆக்டர்ஸ் எடுத்து பாருங்க, சேம் கான்செப்ட் அப்ளை ஆகும். எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஐப்ரோஸ் இருக்கும். நீங்கள் எஸ்பெஷலி பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா, அது நம்ம ஊரில் அந்த அளவுக்கு வரல, பட் ஆக்டர்ஸ் நீங்கள் பாலிவுட்ல எடுங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஐப்ரோஸ் இருக்கும். எல்லாருக்குமே வந்து சீக் போன்ஸ் நல்லா உயர்ந்து இருக்கும், எல்லாருக்குமே லிப்ஸ் வந்து ஒரு ப்ராப்பர் ஷேப்பில் இருக்கும், எல்லாருக்குமே வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கும். இன்ஃபேக்ட் சில பேர் வந்து சிஜி பண்ணி கூட வந்து ஆப்ஸை உருவாக்கிட்டு இருக்காங்க, சல்மான் கான் மாதிரி. உண்மையிலே கடைசி படத்தில் அவருக்கு வந்து சிஜியில் வந்து சிக்ஸ் பேக் வச்சாங்க. ஏன்னா ஆம்பளைனா அப்படிதான் இருக்கணும், பொம்பளைனா இப்படி தான் இருக்கணும், இதுதான் அழகு ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் செட் பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எல்லாருமே வந்து இதுக்கு விழுந்துட்டு இருக்கோங்கிறதான் யதார்த்தமான ஒரு உண்மை. And it's a very serious concern. அதை தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் முன்னாடி வந்து என்னோட ஃபோன் இருக்குது. இதில் நான் இன்ஸ்டாகிராம்குள்ளே போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஸ்க்ரால் பண்ணுற எல்லா ரீல்லையுமே, நான் சொல்கிறது ஃபேமஸானவங்களோட ரீல் சொல்ல, சும்மா எக்ஸ்ப்ளோரில் போய் நான் ரீல் வந்து ஸ்க்ரால் பண்ண ஸ்க்ரால் பண்ண யாரோட முகத்துலையும் பிம்பிள் இருக்க மாட்டேங்குது. எல்லாருமே பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்காங்க. எல்லாரோட ஹேருமே வந்து ஒரு சின்ன மேல் கீழ் கூட இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாருமே மஸ்குலராக இருக்காங்க. எப்படி இது பாசிபிள்ங்கிற ஒரு கொஸ்டின் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் கிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, பட் அது கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள்கிட்டே வர ஆரம்பிச்சிட்டு இருக்குது. அண்ட் அது வந்து எனக்கு ஒரு கன்சர்ன் ஆக ஆரம்பிச்சிச்சு. Because once we are not able to be that, நம்மளால் வந்து அந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்க முடியலைங்கிற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் லோவாக ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. எனக்கே நிறைய பேர் இதை டிஎம் பண்ணி பேச ஆரம்பிச்சாங்க. So I thought I will address this. First ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கேன்ல, அதாவது ஸ்க்ரீனுக்கு இந்த சைடு உட்காந்துட்டு இருக்கேன்ல, எனக்கு தெரியும் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்கன்னு. இது வந்து சோஷியல் மீடியாவில் யாருனாலும் என்னனாலும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அப்ரிஷியேட் பண்ணலாம், என்னனாலும் ஆகிறதுக்கு நான் பப்ளிக்காக ஒரு விஷயத்தை தூக்கி வைக்கிறேன்னு தெரியிறப்போ நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட் அப்பியரன்ஸை கொடுக்கணும்னு நினைப்பேன். மதனு இருக்கிற இன்ஃப்ளூயன்சர் சர்க்கிள்லையே இருக்கிற இந்த ஃபேமஸான ஆட்கள் சர்க்கிள்லேயே நீ பார்த்தேன்னா நீ தான் இருக்கிறதுலே அன்கெப்டாக இருக்க, நீ தான் கொஞ்சம் கூட கேரே எடுத்துக்க மாட்டேங்கிறேன்னு யோசிச்சிங்கன்னா, நான் கேர் எடுத்துகிட்டு வந்து உட்காந்ததே இப்படி இருக்குது. நீங்கள் இன்னும் இந்த ரூமுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நான் இன்னும் வந்து கந்தர்கோலமாக சுற்றிட்டு இருப்பேன், ஓகேவா? ஸோ பெருசாக வந்து இந்த முடியெல்லாம் எப்படி இருக்குது இப்போலாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கேன், ஏ முடி ஒழுங்காக இருக்காடா அப்படின்லாம் சொல்லிட்டு என்னோட ஒரு 5 வருஷம் வீடியோ முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். சில வீடியோலாம் பார்த்தீங்கன்னா காலர் இப்படி இருக்கும், லிட்டரலாக நான் இப்படி வச்சு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து didn't care much about it earlier. But நாளாக நாளாக இந்த கமெண்ட்ஸ் வர வர மற்றவங்கெல்லாம் ப்ராப்பராக இருக்காங்க, பயங்கரமாக ட்ரெஸ்ஸிங் பண்ணுறாங்க, பயங்கர இந்த ப்ரெசன்டேஷன்லாம் வந்து வேறு லெவலில் பார்க்குறதுக்கு எப்போவுமே அந்த கலர் காம்பினேஷன், இந்த சட்டை போடுறோன்னா பேக்ரவுண்ட் என்ன இருக்கணும், இந்த சட்டைக்கு மேலே இன்னொரு சட்டை போடுறோன்னா அந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குங்கிறது வரைக்கும் பார்த்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸும் இப்போ எல்லாருமே சினிமா, கிரிக்கெட்டர்ஸ் எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆயாச்சு, எல்லாருமே இன்ஃப்ளூயன்சருங்கிற ஒரு கேட்டகரியில் வச்சுக்கலாம். எல்லாருமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறப்போ நம்மளும் இங்கே சர்வைவ் ஆகணும்னா ஒரு வேளை இப்படி இருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்து நான் தள்ளப்படுறேங்கிறப்போ டு I enjoy this? எனக்கு வந்து ஒவ்வொரு டைமும் வீடியோ எடுக்கிறப்போ இவ்வளோ பர்ஃபெக்டாக, நான் இப்போ பர்ஃபெக்டாக இல்லை, பட் இந்த எஃபர்ட் போடணும், இந்த ஃபிசிக்கலாக நம்ம இப்போ வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறது ஒன்று இருக்குது, பட் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கணும்னு நான் போடுற ஒரு எஃபர்ட் இருக்குல்ல, டு I enjoy தட்னு கேட்டிங்கன்னா இல்லை. But I'm forced to do that because I have to do that. அதை நான் ஃபோர்ஸ்டுன்னு சொல்கிறத தாண்டி அதுதான் இன்றைக்கி பிஸ்னஸ் மாடலில் வந்து சர்வைவ் ஆகிறதுக்கு பண்ண வேண்டிய சில நோஷன்ஸ்னு வச்சுக்கிறேன். But the moment this goes beyond, இல்லை இது ஓரளவுக்கு மேலே போயிட்டு இருக்குது, ஓரளவுக்கு தான் ஃபிலிப்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அளவுக்கு மேலே இல்லை இல்லை உன்னோட சீக் போன் இன்னும் ஏற்றி வைக்கணும், உன் மூஞ்சியில் வந்து ஒரு சின்ன, இப்போ 8ஆம் கிளாஸ்லேருந்து எனக்கு வந்து பிம்பிள்ஸ் இருக்குது, அது வந்து எந்த தடமும் இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக போயிடணும், இந்த மாதிரிலாம் ரூல்ஸ் வர ஆரம்பிச்சிச்சுன்னா ப்ராபப்ளி நான் இந்த கேமில் இருக்கவே மாட்டேன். என்னால் அந்த அளவுக்குலாம் நம்மளால் வற்புறுத்திக்கிட்டு நம்மளை ஃபோர்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் இதுலேருந்து கிளம்பி போயிடுவேன். பட் இது என்னோட மென்டல் ஸ்டேட். ஆனால் இன்றைக்கி நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு கொடுக்குற ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். யங்ஸ்டர்ஸ்னு சொல்கிறப்ப இன்றைக்கி ஸ்கூலோ காலேஜோ படிச்சுட்டு இருக்கவங்க, ஒரு ஆஃபீஸில் புதுசாக வேலைக்கு போன நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே அவங்க பார்க்கக்கூடிய செலிப்ரிட்டிஸாக இருந்தவங்க, இப்போது இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருந்தவங்க, அவங்க இப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸே எல்லாருமே வந்து ஒரு பர்ஃபெக்டான ஃபேஸில் இருக்காங்க, ஒரு பர்ஃபெக்டான மூடில் இருக்காங்கிறத விட்டுருங்க. ஹாப்பினஸ் எல்லாரும் போஸ்ட் பண்ணுறாங்கிறது தெரிஞ்ச விஷயம். பட் எல்லாருமே ஒரு பர்ஃபெக்டான ஃபேஸில் இருக்காங்க, எல்லாருமே ஜிம்முக்கு போயிட்டு இருக்காங்க, ஜிம் போகிறாங்களா இல்லையா அட்லீஸ்ட் ஃபோட்டோ எடுத்து போட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறப்போ நம்ம லைஃப்பில் ப்ரொடக்டிவாக இல்லையோ, நம்மளோட முகம் சரியாக இல்லையோ, நம்ம வந்து டார்க்கராக இருக்கோமோங்கிற ஒரு செல்ஃப் டவுட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஸ்டாகிராம் மாதிரி சோஷியல் மீடியா நமக்குள்ளே விதைச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதை வந்து ஜிம்முக்கு போனால் தான் ஒருத்தன் 20 வயசில் சக்ஸஸ்ஃபுல்ங்கிறது வந்து நிறைய பேர் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சோஷியல் மீடியாவில் இறங்கக்கூடிய ஒரு விஷயம். உனக்கு சந்தோஷமாக பிடிச்சி ஜிம்முக்கு போகிறேன்னா நீ போ, அது ஒரு நல்ல விஷயம், அது வேற பிரச்சனை. ஆனால் போனால் தான் நீ ஒரு கம்ப்ளீட் பர்சன் ஆவேங்கிறது ஒரு மாயை நம்ம கிரியேட் பண்ணுறது. அதே மாதிரி தான் இந்த ஆக்டர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு எல்லாருமே சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறது, எல்லாருமே பர்ஃபெக்டான ஐப்ரோஸ் இருக்கிறது, எல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு பின்னாடி 1000 உழைப்பு இருக்குது. நிறைய பேர் என்கிட்டே சொல்லுவாங்க, மதன் நீ வந்து முதல்ல பார்த்ததை விட இப்போ இருக்கிறது கம்ப்ளீட்டாக வர மாதிரி ரொம்பலாம் மாறல, வயசு ஏறி இருக்கேன். அஃப்கோர்ஸ் நான் வந்து 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் நான் இப்போ இல்லை, பட் அதை தாண்டி ஒரு மாயை நம்ம கிரியேட் பண்ணுறது. அதே மாதிரி தான் இந்த ஆக்டர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு எல்லாருமே சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறது, எல்லாருமே பர்ஃபெக்டான ஐப்ரோஸ் இருக்கிறது, எல்லாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு பின்னாடி 1000 உழைப்பு இருக்குது. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளாக் ஷீட் இருக்குது, பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டை வந்து இன்னும் அஸ்தட்டிக்கலாக காமிக்கிறதுக்கு. அது போக இந்த கீழே வந்து ஒரு கண்ணாடி இருக்குது. Yeah, so we have a mirror and அது போக ஒரு கோம்பு, இது போக எதாக இருந்தாலும் ஒழுங்காக இருக்கான்னு பார்த்து சொல்கிறதுக்கு ஒரு some friend is always here. So இதெல்லாம் முடிச்சுட்டு தான், இது போக வீடியோவில் வேறு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கரெக்ஷன் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் Madan Gowriயை நேரில் பார்த்த நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக லாஸ்ட் 3-4 இயர்ஸில் வந்து நிறைய பேர் என்னை வெளியே மீட் பண்ணியிருப்பீங்க. பார்க்குறப்ப என்கிட்ட நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் வந்து, மதன் நீ வந்து வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் ஒல்லியாக இருக்க, நீ இன்னும் டாலாக இருக்க, நீ வந்து சம்திங் தே எல்லாருமே சொல்லுவீங்க. ஸ்குவாட் என்கிட்ட பார்க்குறப்ப சொல்லுவீங்க. The reason is because நீங்கள் பார்க்குறது வந்து 100% நான் கிடையாது. நிறைய டைம் நம்ம யோசிப்போம், ஒரு இன்ஃப்ளூயன்சர் யாராவது ஒருத்தவங்க நேரில் பார்த்துட்டு இவங்க அவங்கள மாதிரியே இருக்காங்க, நான் அவங்கள தான். நான் நீங்கள் ஃப்ரெண்டை வந்து ஃப்ரெண்டெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க யாரையாவது ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்குறப்ப அவங்க தான் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் நம்ம ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்க்குறதுக்கு தயங்குற 2-3 செகண்ட் வந்து எனக்கு சம்டைம்ஸ் தோணும், maybe are these the filters, lights, editing எல்லாம் வந்து தாண்டி நம்மளை ரியலில் பார்க்குறப்போ ஒரு சின்ன லேயர் ஆஃப் டிஃப்ரென்ஸ் வந்து மக்களுக்கு ஆப்வியஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அது என்ன நம்ம ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். கரெக்டாக? So point I'm trying to make is, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஸ்க்ரால் பண்ணி போயிட்டு இருக்கப்போ எல்லாருமே எப்படி பர்ஃபெக்டாக இருக்காங்க, எல்லாரும் எப்படி அழகாக இருக்காங்க, எல்லாருமே வந்து ஒரு மாதிரி பர்ஃபெக்டாக இருக்காங்க, நம்ம மட்டும் அப்படி இல்லைன்னு யோசிச்சு நீங்கள் அதை மாதிரி மாறுறதுக்கு எஃபர்ட் போட்டிங்கன்னா அந்த எஃபர்ட் உங்களுக்கு பிடிக்காம போடும் பட்சத்தில் அந்த எஃபர்ட் வந்து உங்களை வந்து என்னைக்காவது இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண வச்சு, ஐயோ நான் இருக்கிற மாதிரி பர்ஃபெக்டாக இல்லை, நான் பர்ஃபெக்ட் ஆகிறதுக்கு நான் இதை பண்ணணும்னு நினச்சி எஃபர்ட் போட்டு பண்ணுறது ஒன்று இருக்குது. பட் வந்து லோ செல்ஃப் எஸ்டீமை பில்டு பண்ணி ஐயோ நான் அப்படி மாறினா மட்டும்தான் அந்த உலகத்தில் சர்வே ஆக முடியும், அப்படி மாறினா மட்டும்தான் நான் பர்ஃபெக்டாக இருப்பேங்கிற ஒரு ஆங்கிளுக்கு உங்களை கொண்டு போச்சுனால் அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த ஸ்க்ரீனுக்கு இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஃபில்டர் போட்டு தான் வாழ்க்கையவே உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் my self. நீங்கள் பார்க்குறது எல்லாமே 100% ரியல் கிடையாது. இன்ஃபேக்ட் நாளாக நாளாக with more technology coming in அந்த ஃபேக்னஸ் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஒரு சின்ன விஷயம் நீங்கள் வந்து ChatGPTயில் கேட்டால் கூட உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் ஆக்ட்ரஸ், நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் ஜாயின் பண்ணப்போ ஒரு ஃபேஸில் இருப்பாங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஃபேமஸ் ஆகிறாங்களோ அவங்க ஃபேஸ் மாறிக்கிட்டே போகும். காரணம் சர்ஜரிஸ். ஆக்டர்ஸ்க்கும் அதே தான். உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அதிகமாக பண்ணக்கூடிய சில சர்ஜரிஸ் இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க ஆர் இந்த செலிபிரிட்டிஸாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நோஸ் ரீஷேப்பிங், எல்லாருக்குமே ஷார்ப்பான நோஸ் வேணும். அப்புறம் வந்து போட்டாக்ஸ், வயசாக வயசானா உனக்கு ஸ்டைலு அப்படியே ஸ்டைல் இருக்கும், ஆனால் வந்து உன் இளமை அப்படியே இருக்குங்கிறப்போ போட்டாக்ஸ் உள்ளுக்குள்ள அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போட்டாக்ஸ் உள்ளே ஏற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த பர்சன் மட்டும் வயசு ஆகலன்னு நினைக்கக்கூடிய செலிபிரிட்டியும் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மனுஷனா பயாலஜிக்கலாக வயசு ஆகும், அவங்களுக்கு ஆகாமல் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது போட்டாக்ஸ் தான் காரணங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து சீக் போன்ஸை ஏற்றி வைக்கிறது, இந்த சீக் போன்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக ஏற்றி வைக்கிறது, அண்ட் லிப்ஸை வந்து திக்காகிறதுக்கு ஃபில்லர் போடுறது, ஸ்கின்னை வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லா மனுஷன்னா வந்து பிம்பிள் வர்றது காமனான விஷயம் தானே, மனுஷனா நம்ம முகத்தில் 4 காயம் படுறது காமனான விஷயம் தானே. ஆனால் அதை தாண்டி பர்ஃபெக்டாக இருக்கிறப்போ skin peeling, chemical peeling, laser treatments, micro dermabrasion, I don't know technical term something, facial symmetry, மொத்தமாக ஃபேஸ் லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரியே ரைட் சைடையும் ஃபேஸை வந்து சர்ஜரி பண்ணி மாற்றுறது, பிரைட் ஐஸ், கண்ணு வந்து நல்லா பிரைட்டாக காமிச்சிக்கிறதுக்கு ஐ லிட் சர்ஜரி பண்ணுவாங்களாம், அதுக்கு ஒரு டெக்னிக்கல் டேர்ம் இருக்குது, அது நம்ம வாய்க்குள்ள நுழையவே இல்லை. டிஃபைன்டு ஜாலைன் சின் வர்றதுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரியும் அதிகமாக பபுள் கம் சூ பண்ணுவாங்கன்னு ஒரு இருக்குது, அது மித்தா உண்மையானலாம் தெரில, பட் அது போக சர்ஜரி பண்ணுறாங்க.
விமன் பிரெஸ்ட் வந்து ஃபுல்லராக தெரியறதுக்கு வந்து அதுக்கு இம்ப்ளான்ஸு, ஆக்மெண்டேஷனு, அப்புறம் வந்து ஸ்லிம்மர் வேஸ்ட் லைன், இடுப்பு வந்து சின்னதாக தெரியறதுக்கு surgery, balanced body proportions, so நிற்கிறப்போ வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஈக்குவலாக இருக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி surgeries, enhanced skin texture and tone அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 கேட்டகரியில் வந்து ஃபேமஸ் ஆனவங்க நிறைய பேர் சர்ஜரிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு குளோபல் டேட்டாவை அக்யூமுலேட் பண்ணி ChatGPT நம்ம கிட்ட சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒருத்தங்களை பார்த்துக்கிட்டு இதுதான் பர்ஃபெக்ஷன் நினைக்க ஆரம்பிச்சோன்னா அது உண்மை கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் skin transplant, I mean hair transplant பண்ணி வச்சிருக்காங்க. வயசாக வயசாக முடி கொட்டுறதுங்கிறது காமனான விஷயம். பட் அதை தாண்டி அவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பிடிக்கும்னா பண்ணலாம், ஆனால் அது பண்ணாதான் நம்ம பேக்டு பர்ஃபெக்ட் அப்படின்னு நினச்சா அப்படி கிடையாது. நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுவும் அழகுதான், அதுதான் அழகு. அது போக இன்னொரு ஒரு விஷயம் நம்ம மாறணும்னு நினச்சா தப்பு கிடையாது. பட் அதுக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாது, அதுதான் பர்ஃபெக்ஷன் நினச்சிடக்கூடாதுங்கிறத நான் மேக் பண்ணுற ஒரு பாயிண்ட். நீங்கள் ஜென்ரலாகவே கூகுளில் போய் why do all ஆக்ட்ரஸ்னு போட்டிங்கனாலே வரக்கூடிய முதல் சஜஷன் வந்து லுக் the same அப்படிங்கிறது தான் இருந்துட்டு இருக்குது. Because இது எல்லாமே வந்து எங்கே கடைசியில் பெனிஃபிட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் ஏதோ ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து உங்களை கூப்பிட்டு, கார்பரேட்னா கெட்டவங்கிறதுக்காக சொல்ல, but some form of business தான் இதுக்கு பின்னாடி இருக்குது. கார்பரேட் நம்ம நெகட்டிவ் ஆக்க வேணாமே, ஏதோ இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பிஸ்னஸ் தான் இருந்துட்டு இருக்குது. நீங்கள் அந்த பர்ஃபெக்டான ஃபேஸ் வரணுங்கிறதுக்காக நீங்கள் க்ரீம் வாங்கினீங்கனாலும் what ever you two, ஏதோ ஒரு பிஸ்னஸ் வந்து அங்கே பெனிஃபிட் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்களா, சோஷியல் மீடியா இது என்றைக்குமே மனுஷங்க பண்ணிட்டு இருந்தது தான். முதல்ல சினிமாவை பார்த்து பண்ணுறது, இப்போ சோஷியல் மீடியாவை பார்த்து பண்ணிருக்கோம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் சோஷியல் மீடியா பண்ண ஒரு மேஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இதை சினிமா மூலியமாக உங்ககிட்ட கொண்டு வர்றதுக்கு ஒரு காலத்தில் ஹாலிவுட்ல யாரும் தம் அடிக்காமல் இருந்தாங்களாம். ஸோ அந்த சிகரெட் பேக் கம்பெனிஸ் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கிற பிக்கஸ்ட் ஆக்டர்ஸ் கிட்ட போய் சிகரெட்டை வச்சு ஸ்டைலாக தம் படுத்தவங்கன்னு சொன்னாங்களாம். ஹாலிவுட்ல வெள்ளைக்காரன் எல்லாரும் அமெரிக்காவில் வந்து தம் அடிக்க ஆரம்பிச்சாங்களாம். ஸோ இதுக்கு கம்பெனி செலவு பண்ணி பண்ணும். பட் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய என்னைய மாதிரி நிறைய இன்ஃப்ளூயன்சஸை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ டேரெக்டாக கம்பெனிஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸாக, இப்போ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கா, நீங்கள் இன்னும் பெட்டராக இருக்கணும்னு பார்க்குறீங்களா, நீங்கள் சிக்ஸ் பேக் வச்சாதான் நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு ஆரம்பிச்சான்னா, இது ஏதோ ஒரு பிஸ்னஸ் வந்து உங்ககிட்ட டேரெக்டாக பேசல, பட் இன்ஃப்ளூயன்சஸை தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து பேச வைக்கிறாங்க. ஸோ இந்த சோஷியல் மீடியா வந்து இதை ஒருத்தங்க ஒரு கம்பெனி ஒரு படத்தில் பண்ணுறதை வந்து ஒவ்வொருத்தங்களையும் ஒரு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சர்கிட்டே போய் சேர்க்கிறப்ப அந்த ரீச் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்குது. So point I'm trying to make is very simple. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற உலகத்தில் the influence we are getting from social media on looks is extremely crazy. But always remember, நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, it is an illusion. அது உண்மை கிடையாது. அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சர்ஜரி, ஏகப்பட்ட ஃபில்டர், ஏகப்பட்ட லைட்டு, ஏகப்பட்ட எடிட்டிங்கு, ஏகப்பட்ட கேமரா ஒர்க்குங்கிறத தாண்டி வரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரியல் வேர்ல்டில் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி ஓட ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்கு அதில் சந்தோஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
அது லோ செல்ஃப் எஸ்டீமோட நம்ம சேஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா தோல்வி நம்மளுக்கு தாங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். இது வந்து ஃபேஸ்க்கு மட்டும் கிடையாது, சேம் அப்ளைஸ் ஃபார் ரிலேஷன்ஷிப். எல்லாரும் எப்படி இந்த கப்புள் மட்டும் எப்படி எப்போவுமே சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம வாழ்க்கை ஏன் சந்தோஷமாக இல்லை, இந்த ஹஸ்பண்ட் வந்து இந்த ஒய்ஃப் கிட்ட எவ்வளோ பர்ஃபெக்டாக பிஹேவ் பண்ணுறான் அந்த விளாக்ல, நம்ம ஏன் நம்ம புருஷன் ஏன் இப்படி பண்ண மாட்டேங்கிறான், நம்ம பொண்டாட்டி ஏன் அந்த பொண்ணு மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டேங்கிறா, இந்த குழந்தை ஏன் இவ்வளோ க்யூட்டாக இருக்குது, நம்ம குழந்தை வந்து நம்ம கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஒரு கிளிப்பு உங்ககிட்ட வெளியே வர்றதுக்கு முன்னாடி ப்ராபப்ளி 100 டேக் முடிஞ்சு 100 எடிட் முடிஞ்சு கடைசியில் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு மறக்கூடிய ஒரு கண்டென்ட். யாருமே வந்து ரியாலிட்டி அப்படியே எடுத்து உள்ளே காமிச்சிட்டு இருக்கிறதில்ல. மனிதர்கள்னா வந்து எல்லா சுபாகங்களும் இருக்கும். இது வந்து அடுத்து கப்புள் அந்த மாதிரி விளாக்ஸை பார்த்து ஏன் வாழ்க்கை ஏன் அப்படி இல்லைன்னு யோசிக்கிறவங்களுக்கு same applies for everything. Everything in life we see, அது அங்கே 100% சோஷியல் மீடியாவில் இல்லை. ஸோ அதை பார்த்து ஏமாறாதீங்க. அதே மாதிரி இந்த பியூட்டி வந்து ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணுற Hollywood actors, Bollywood actors, Kollywood actors, actress அதெல்லாம் பார்த்துட்டு அதுதான் உண்மையான அழகுன்னு அதை சேஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அது உண்மையான அழகு அப்படின்னு சொல்கிறப்போ அங்கே உண்மை இல்லை. அதுக்கு மேலே வந்து நிறைய லேயர் லேயராக ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் அங்கே அதை உருவாக்கி வச்சு அதை உங்ககிட்ட கொடுக்குறப்ப வரைக்கும் கடைசி ஃபில்டரை வந்து இப்படி ஸ்வைப் பண்ணி ஆஸ்லோ வச்சு தான் உங்ககிட்ட கொடுக்குறாங்க. So in real life if you are happy with what you are, continue being happy. Social media உங்ககிட்ட காமிக்கக்கூடிய அந்த இல்லூஷனரி ஹாப்பினஸை சேஸ் பண்ணி ஓடாதீங்க, உங்களுக்கு அதில் ஹாப்பினஸ் கிடைக்காது. ஸோ இதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். அண்ட் இந்த மாதிரி இது ஒரு ரேண்ட் வீடியோ மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு இதை பார்த்த உடனே என்னடா இது வர வர இது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக போயிட்டு இருக்கே, எப்படி எல்லாருமே பர்ஃபெக்டாக இருப்பாங்க, மனிதர்களோட அழகே ஒவ்வொருத்தனுக்கும் யூனிக்னஸாக இருக்குது, வர வர எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காங்க. பர்ஃபெக்ஷனுங்கிறது வந்து நோக்கி போகிறப்ப அது பர்ஃபெக்ஷனே இல்லாமல் போயிடுது. இம்பர்ஃபெக்ஷன் தான் பர்ஃபெக்ட். ஒவ்வொருத்தனுக்கும் யூனிக்னஸ் இருக்கிறதா பர்ஃபெக்ஷன் ஆஃப் ஹியூமனிட்டி. அதுவே இழந்துட்டு போயிட்டு இருக்கோமே எனக்கு ஒரு சின்ன விஷயம் தோணுச்சு. I thought I will make a video about it. Did I make sense? உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சேன். ஏன்னா புலம்புற மாதிரி நான் பாட்டுக்கு என்னெல்லாமோ பேசிட்டு இருந்தேன். உங்ககிட்ட தானே பேசுகிறேன், ஸோ ஸ்குவாடு கிட்ட பேசுகிறேங்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும், இந்த ஒரு விஷயம் நம்ம ஊரில் இப்போ மாறிட்டு இருக்கு மதனை பார்த்தியா அப்படின்னு நீங்கள் ஏதாவது யோசிச்சிங்கன்னா அது என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கனாலும் அது என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கனால் Madan Gowri யை எந்த சோஷியல் மீடியாவிலும் சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அது நம்ம பொழைப்பு. பட் ரிமெம்பர், நான் ஒரு ஃபோட்டோ போடுறதுக்கு முன்னாடியும் அங்கே ஃபில்டர்ஸ் இருக்குது. ப்ராபப்ளி நான் வந்து ஃபில்டரே போடாமல் ஏதாவது ஃபோட்டோ போட்டேன்னா அது கீழே ப்ராக்கெட்டில் போடுறேன் நோ ஃபில்டர்னு சொல்லிட்டு, ஓகேவா? பட் அதர்வைஸ் நீங்கள் அதை பார்த்து ஒரு விஷயத்தை இவன் என்ன இன்னைக்கு எதாவது நல்லா இருக்கானேன்னு தோணுச்சுன்னா நல்லா யாரோ எடிட் பண்ணியிருக்காங்கிறது அர்த்தம். இதான் reality. So see you, love you, you are beautiful as you are. Take care. And இந்த வீடியோ யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Have a great day.